வணக்கங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் தாலுக்கா ஜம்போடை கிராமம். இது மெயின் ரோடு. இங்கேருந்து இதான் இடமே, நிலமே இதுதான். நமக்கு 2 ஏக்கரா 20 சென்ட்டு கிட்ட போல் வரும். இது ஓரளவுக்கு ஒரே சதுரம்தான், ஒரே சதுரமாக இருக்குது. 2 ஏக்கரா 20 சென்ட்டு இதுதான் இடம், பார்த்துக்கோங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா railway station, Thalangai railway station 2 kilometre, Sholinghur 20 kilometre, Banavaram பார்த்தீங்கன்னா 10 கிலோமீட்ரு வரும். காவேரி பக்கம் பார்த்தீங்கன்னா 15 கிலோமீட்ரு வரும். வாலாஜா பார்த்தீங்கன்னா 15 கிலோமீட்ரு வரும். தலங்கை ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து காட்பாடி, ஜோலார்பேட்டை, பெங்களூரு, மெட்ராஸ் போகிறதுக்கு ஈஸியான ஒரு வழி. இந்த நிலத்தினுடைய குட்டை இது. காவேரி பக்கம் மெயின் சென்னைக்கும் பெங்களூர் போகிறதுக்கும். அங்கேருந்து உள்ளே எடுத்தோம்னா பொன்னப்பந்தாங்கல், அது ஒரு மெயின் ஜங்ஷனு. 4 ரூட்டு. அந்த 4 ரூட்டை எடுத்தோன்னா அங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் வரும். ஜம்போடை கிராமம், ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் தாலுக்கா ஜம்போடை கிராமம். இதாங்க பரப்பை, ஒரே சதுரமாக இருக்குது. இந்த குட்டையை அப்படியே சுற்றி வந்துட்டுருக்கேன். இதுதான் குட்டை. இந்த குட்டை அப்படியே சரௌண்டிங் சுற்றி வந்தால் 2.20 பரப்பு, நிலத்தினுடைய அளவு. கொஞ்சம் பொழுது போயிடுச்சு, அதனால் இருட்டு தெரியுது வேற இருக்கிற மாதிரி. மற்றபடி இதுதான் 2 ஏக்கரா 20 சென்ட் பரப்பு. இது பார்த்திங்கன்னா டைரெக்டாக தார் ரோட்லேருந்து நம்ம நிலம்தான். தார் ரோட்லேருந்து நிலத்துல டைரெக்டாகவே நம்ம காலை வைக்கலாம். அந்த பக்கம் இறங்கி இந்த பக்கம் வந்து மெயின் ரோட்டுக்கு நம்ம வந்தாச்சு.